இமாம்கள் எல்லாம், ஆலிம்கள் எல்லாம், அறிஞர்கள் எல்லாம் பேணுதலை நான்கு வகையாக பிரிப்பார்கள். அதிலே ஒன்று, ஒரு மனிதன் உலகத்திலே நேர்மையாக வாழ வேண்டும் என்று நினைத்தால், அவன் நேர்மையாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று நினைத்தால், அப்படி வாழக்கூடியவன் முதலிலே அவன் ஹராமான விஷயங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். வாழ்க்கையிலே ஹராமை தவிர்ந்து கொண்டால் அந்த மனிதன் உலகத்திலே நேர்மையாக வாழ முடியும். ஹராமை அவன் உட்கொண்டால் நேர்மையாக வாழ முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராமை தவிர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் உலகத்தில் நேர்மையாக வாழ முடியும், மறுமையிலே நீங்கள் நேர்மையாக சொர்க்கத்துக்கு செல்ல முடியும் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹராமை சாப்பிடாவிட்டால் கூட, ஹராமான காரியங்களை குறைந்தபட்சம் செய்யாமல் இருந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலே நாம் நேர்மையாக வாழ முடியும் என்பதை பேணுதலின் வாழ்க்கையில் முதல் பங்கு என்று சொல்வார்கள். இரண்டாவது அல் வரஉ சாலிஹீன், நல்லோர்களின் பேணுதல் என்பதாக சொல்வார்கள். நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள், இந்த உலகத்திலே நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களை அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஹலாலா ஹராமா, ஒரு பொருளை பார்க்குகின்ற நேரத்தில், ஒரு உணவை பார்க்குகின்ற நேரத்தில், ஒரு உடையை பார்க்குகின்ற நேரத்தில் இது நமக்கு ஹலாலா ஹராமா, இரண்டுக்கும் இடையிலே சந்தேகம் இருந்தால் அதை விட்டு விடுங்கள். நீங்கள் உலகத்தில் வாழும் பொழுது நல்லவர்களாக வாழலாம், சாலிஹீன்களாக வாழலாம் என்று சொல்லுவார்கள். இது இரண்டாவது வகை. மூன்றாவதாக சொல்வார்கள் வரஉல் முத்தகீன், பயபக்தியாளர்களுடைய பேணுதல்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நமக்கு சொல்லுவார்கள். இறை நம்பிக்கையாளர்கள் பேணுதலாக வாழ வேண்டும் என்று சொன்னால் சந்தேகம் வந்துவிட்டது, இதிலே ஹராம் இருக்குமோ, இதிலே ஹலால் இருக்குமோ என்று சந்தேகங்கள் வந்துவிட்டால், ஒரு பொருளிலே ஹராம் இருக்குமோ என்று சந்தேகம் வந்துவிட்டால் அதை விட்டுவிடக்கூடியவர்கள் தான் உலகத்தில் வாழும் பொழுது முத்தகீன்களாக வாழ முடியும் என்பதாக சொன்னார்கள். நான்காவதாக சொன்னார்கள் வரஉல் சித்திகீன் என்பதாக சொன்னார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை போன்ற நன்மக்களை போன்று வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் ஒரு வழி இருக்கிறது என்று சொன்னார்கள். எப்படி என்று சொன்னால், அவர்கள் உயர்ந்த நிலையில் வந்ததற்கு காரணம் உலகத்திலே பேணுதலாக இருந்தார்கள். அனுமதி அளிக்கப்பட்ட விஷயங்களில் கூட அதை அதிகமாக செய்ய மாட்டார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் மார்க்கத்திலே ஹலாலாக்கப்பட்ட விஷயங்களில் கூட அதிகப்படியாக செய்ய மாட்டார்கள். அது